வணக்கம் நண்பா. தோல்விக்கு அஞ்சாமல் துணிந்து முயற்சியில் இறங்கும் தைரியமே வெற்றியின் ரகசியம். தைரியமில்லாமல் வாழ்க்கையில் எதையும் பெரிதாய் சாதித்துவிட முடியாது. துணிவும் தைரியமும் இருந்தால் இந்த உலகத்தில் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. அடிமேல் அடி விழுந்தாலும், பிரச்சனை மேல் பிரச்சனை வந்தாலும், தோல்விகள் பல சந்தித்தாலும் தான் தேர்ந்தெடுத்த இலக்கை அடையும் வரை முயற்சியை நிறுத்தாமல் செய்து கொண்டே இருக்கும் மனிதனால் தான் வெற்றி பெற முடியும். இங்கு வெற்றி அடைந்தால் கிடைக்கும் நன்மைகளை மட்டுமே நினைத்து உழைத்துக் கொண்டிருக்கும் மனிதர்களால் வெற்றியை அவ்வளவு எளிதாக பெற முடியவில்லை. வெற்றிக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளும் மனிதர்களே நிலையான வெற்றியை பெறுகிறார்கள். தன்னைத்தானே தாழ்வாக நினைத்துக் கொள்ளும் மனிதனால் எப்போதும் உயர முடியாது. தான் உயர வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருப்பவனும் அதை முழுமையாக நம்பி உழைப்பவனும் தான் வாழ்க்கையில் முன்னேறுகிறான். நீங்கள் நன்றி உணர்வுடன் வாழ பழக வேண்டும். நன்றி உணர்ந்தால் உங்களுக்கு மேலும் பல நல்ல விஷயங்கள் உங்களை நோக்கி ஈர்க்க உதவி புரியும். நினைத்தது எல்லாம் கிடைத்தால்தான் மகிழ்ச்சி என்று இருக்காமல் கிடைத்த வாழ்விற்காகவும் உங்களிடம் ஏற்கனவே உள்ள விஷயங்களுக்காகவும் நன்றி உணர்வுடன் வாழ பழகுங்கள். வாழ்க்கை நிம்மதியானதாக மாறும். நீங்கள் எல்லாம் சரியாக செய்திருந்தும் உங்களை ஒருவர் குறை கூறுகிறார் என்றால் அது உங்கள் பிரச்சனை அல்ல, அவர்கள் பிரச்சனை. சில நேரம் நீங்கள் அவர்களை விட உயர்ந்துவிடக் கூடாது என்பதற்காகவே உங்களை அவர்கள் மட்டம் தட்டுகிறார்கள். எனவே அத்தகைய சந்தர்ப்பங்களில் அவர்கள் கூறுவதை கண்டுகொள்ளாமல் உங்கள் முயற்சியில் மட்டும் கவனம் வைத்து செயல்படுங்கள். சகித்து கொண்டு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சலிக்காமல் வாழ்வதே வாழ்க்கை. சலிக்காமல் வாழ்வதற்கு உங்களுக்கு ஆர்வமுள்ள ஒரு விஷயத்தில் உங்கள் இலக்கை நிர்ணயித்து அதை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மரத்தில் பூக்கும் அத்தனை பூக்களும் பழமாக மாறுவது இல்லை. சில மாறுகின்றன, பல உதிர்ந்து விடுகின்றன. அதுபோலவே நீ ஆசைப்படும் அனைத்தும் உனக்கு கிடைத்து விடாது. சில கிடைக்காமலும் போகலாம். அதை நினைத்து வருந்தாமல் கிடைத்ததை நினைத்து மகிழ்வதே வாழ்க்கை. சிந்திக்காமல் செயல்படாதீர்கள். அதே சமயம் செயல்படும் போது அதிகமாக சிந்திக்காதீர்கள். அது குழப்பத்தை ஏற்படுத்தும். அளவாக சிந்தித்துவிட்டு முழு கவனத்துடன் செயலில் இறங்குங்கள். அதுவே உங்களை வெற்றியை நோக்கி நகர்த்திச் செல்லும். இயலாதவன் கையில் எடுக்கும் கடைசி ஆயுதம் விமர்சனம். இயன்றவன் அதை தடுக்க ஏந்திடும் ஆயுதம் புன்னகை. உன்னை விமர்சிப்பவர்களுக்கு உன் பதிலடி கோபமாக இருக்கக்கூடாது, புன்னகையாக இருக்க வேண்டும். ஆயுதம் கொண்டு சண்டையிடும் மனிதனை வெல்வது கடினம். அதே சமயம் தன் மூளையை பயன்படுத்தி சண்டையிடும் மனிதனை வெல்வது சாத்தியமில்லாத ஒன்று. தன் உடல் பலத்தை கொண்டு சண்டையிடாமல் தன் மனபலத்தை கொண்டு சண்டையிடும் மனிதனே வெற்றி பெறுகிறான். நேரம் நீங்கள் காத்திருக்கும் போது மெதுவாகச் செல்லும். நீங்கள் வேகமாக செயல்படும் போது நேரமும் வேகமாக ஓடும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் போது நேரம் குறுகியதாக தெரியும். துக்கத்தில் இருக்கும் போது நேரம் முடிவில்லாமல் நீண்டதாக தெரியும். நேரம் என்பது பணம் போல்தான். அதை நாம் கவனமாக பயன்படுத்த வேண்டும். பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் நிற்காமல் மழை போன்று வந்து கொண்டே இருக்கும் சமயத்தில் கவலைப்பட வேண்டாம். உங்கள் மனதில் நினைவூட்டிக் கொள்ளுங்கள், கடவுள் உங்களிடம் ஒரு துணையாக மழையில் குடை போல் இருக்கிறார் என்பதை. உன்னால் எத்தகைய பிரச்சனைகளையும் கடக்க முடியும். நீ கடக்க முடியாத பிரச்சனைகளை இறைவன் உனக்கு தருவதில்லை. நம்பிக்கையுடன் போராடு. வேப்பமரத்தின் வேர்களில் தேனை ஊற்றி வளர்த்தாலும் அதன் கசப்புத்தன்மை மாறாது. அதுபோல்தான் இங்கு சில மனிதர்களை நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் திருத்த முடியாது. எனவே அவர்களை திருத்தும் முயற்சியில் ஈடுபடாமல் முடிந்தால் அவர்களிடம் இருந்து விலகி விடுங்கள். அப்படி விலக முடியாத சூழ்நிலையில் ஏற்றுக்கொண்டு வாழ்வதே சிறந்தது. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கும்போது நாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நமக்கு தோன்றும். ஆனால் கஷ்டமான சூழ்நிலைகள் தான் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லித்தரும். அவமானங்கள் உங்களுக்கு வருத்தத்தை தந்தாலும் அவைகள்தான் உன்னை முன்னேற தூண்டுகிறது. அவமானத்தை உரமாக மாற்றி வாழ்க்கையில் முன்னேற முயற்சி செய்த மனிதர்களே இன்று வெற்றியாளர்களாக திகழ்கிறார்கள். வாழ்க்கை தரும் கஷ்டமான சூழ்நிலைகள் ஒரு மனிதனை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்காகத்தான், உன் முயற்சியை தடுப்பதற்காக அல்ல, உன் முயற்சியின் தீவிரத்தை கூட்டுவதற்காக, வெற்றியடைவதற்கு உன்னை தகுதிப்படுத்துவதற்காகத்தான் என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். வெற்றி நிச்சயம். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.